கர்த்தர் அல்லது இந்த தேவன் பாத்தீங்க அப்படின்னு சொன்னா தன்னை இந்த வேதத்துல வெளிப்படுத்தி இருந்தால்தான் நாம் அவரை அறிந்து கொள்ளவோ புரிந்து கொள்ளவோ முடியும். நம்ம அவரை வேற எங்கும் தேட முடியாது. இந்த வேத வார்த்தையின் அடிப்படையில தான் நாம் அவரை அறிந்து கொள்ள முடியும். அவருடைய தன்மைகள், குவாலிட்டிஸ் இப்படி இருக்கு என்று சொல்லி உணர்ந்து கொள்ள முடியும். இல்லை என்று சொன்னால் வேற எந்த ஆவிகளும் நம்மளை என்ன பண்ண முடியும்? ஏமாற்றி விட முடியும். நல்லா புரிந்து கொள்ளுங்க, தேவன் ஆவியாய் இருக்கிறவர் அப்படி என்று சொன்னால் பல ஆவிகள் உண்டு. அப்ப இந்த வேதத்தின் அடிப்படையில இந்த தேவனுடைய தன்மைகளை நாம் புரிந்து கொள்ளாத பொழுது வேறு ஆவிகளினாலே நாம் வஞ்சிக்கப்பட முடியும் என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். அதற்கு நம்முடைய ஆத்மாவே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா நமக்கு விரோதமாய் காணப்படும். ஆத்மா என்று சொல்லும் பொழுது நான் அந்த பழைய ஸ்பாவத்தை குறித்து பேசுகிறேன். அது நமக்கு விரோதமாய் செயல்பட்டு நம்மளை இழுத்து கொண்டு போயிட முடியும். அப்ப கர்த்தருடைய வார்த்தை, அவர் நமக்கு எழுதி கொடுத்த வார்த்தை மகத்துவமானது, மிகவும் அவசியமாய் நம்மை நாம் காத்துக் கொள்வதற்கு அது பிரயோஜனம் உள்ளதாய் அது காணப்படுகிறது. அப்ப வேதத்திலே அவர் தன்னை குறித்து பேசும் பொழுதெல்லாம் அவர் தன்னை வெளிப்படுத்துகிறார். தன்னுடைய ஜனங்கள் தன்னை சரியாக அடையாளம் கண்டுகொள்ள வேண்டும் என்று சொல்லி அந்த காரியத்தை அவர் செய்கிறார் என்று சொல்லி பலமுறை நான் உங்களோடு கூட பேசியிருக்கிறேன். இன்றைக்கு ஒரு பகுதியை நம்ம வாசிக்க போகிறோம். யாத்திராகமம் முப்பத்தி நான்காம் அதிகாரத்துல ஐந்திலிருந்து பத்து வரையுமான வசனங்களை நம்ம வாசிக்கலாம். யாத்திராகமம் முப்பத்தி நான்காம் அதிகாரத்துல ஐந்திலிருந்து பத்து. மோசே என்கிறதான தேவ மனுஷன், இந்த தெய்வம் இவரோடு கூட, இந்த மனிதனோடு கூட பேசும் பொழுது அவர் எப்படி தன்னை இன்ட்ரோடியூஸ் பண்ணிக்கிட்டார் அப்படின்னா, இது யார் என்று சொல்லி அவன் கேட்கும் பொழுது, நான் ஆபிரகாமின் தேவனும் ஈசாக்கின் தேவனும் யாக்கோபின் தேவனுமாய் இருக்கிறேன், நான் இருக்கிறவராகவே இருக்கிறேன் என்று சொல்லி தன்னை என்ன பண்ணார், அறிமுகப்படுத்தி கொண்டார். அப்ப இவரை குறித்து இன்னும் அதிகமாய் நம்மோடு கூட பேசி கொண்டிருக்கிறார், நம்மளை பயன்படுத்துகிறார், இவரை நான் இன்னும் அதிகமாய் அறிய வேண்டும். விருப்பம் வருமா இல்லையா? நமக்கும் அது வரணும். வந்தாதான் பாத்தீங்க அப்படின்னு சொன்னா தேவனோடு ஐக்கியப்பட்டிருக்கிறோம் என்று சொல்லி அர்த்தம். அப்ப இன்னும் அவரை அறிந்து கொள்ள வேண்டும், அவருடைய மகிமையை காண வேண்டும் என்று சொல்லி அதிகமாய் இவன் வாஞ்சித்த வேளையில அவரோடு கூட அவன் கேட்டுக்கொண்டிருக்கிறான். அப்பதான் முப்பத்தி நாலாம் அதிகாரத்துல ஆண்டவர் அவனோடு கூட பேசுகிறார். தன்னை குறித்து அவர் சொல்லுகிறதான வார்த்தை பல இடங்களில வேதத்துல அவர் தன்னை குறித்து நான் தான், நான் தான் அப்படின்னு சொல்லி அவர் பேசுகிறத பல இடங்களிலே நாம் வாசித்திருக்கிறோம். அதெல்லாம் ரொம்ப ரொம்ப முக்கியமான வார்த்தைகள். அவர் வாசிக்கிற ஜனம் தன்னை அடையாளம் கண்டுகொள்ள வேண்டும் என்று சொல்லி ஒரு ஐடியை போல, ஒரு ஐடென்டிட்டி கார்டை போல அவர் தன்னை குறித்து பேசுகிறதான இடங்கள் அவைகள். அப்படியே பாத்தீங்கன்னா ரொம்ப அருமையா அதிக வார்த்தைகளை இதுல பேசுகிறபடினால இந்த பகுதியை நான் எடுத்துக்கொண்டேன். பாருங்க, முப்பத்தி நாலாம் அதிகாரத்துல ஐந்தாவது வசனத்துல ஆண்டவர் பேசுகிறார். கர்த்தர் ஒரு மேகத்தில் இறங்கி அங்கே அவன் அருகே நின்று கர்த்தருடைய நாமத்தை கூறினார். கர்த்தருடைய நாமத்தை அவர் கூறுறாராம். இது நான் தான் அப்படின்னு சொல்றாரு. அதான் கர்த்தருடைய நாமத்தை கூறுறதுன்னா இதுதான், இந்த குவாலிட்டிஸை வச்சு நீ என்ன பண்ண முடியும், என்ன ஐடென்டிஃபை பண்ணிக்கணும் அப்படின்று ஆண்டவர் சொல்லுகிறார். கர்த்தருடைய நாமத்தை கூற, இது என்னைக்குமே மாறிடாது. வெளிப்புறத்துல வரைக்குமே இது மாற போறதும் இல்லை. இனி ஆண்டவர் வந்த பிறகு நம்ம பரலோக ராஜ்யத்தில் அவரோடு கூட நம்ம வாசம் பண்ணும்போது இது மாறிவிட போகிறது இல்லை. அது வந்து மாறாததான காரியம். நல்லா புரிந்து கொள்ளணும். யாத்திராகமத்தை தான் பேசினாரு, மத்தேயு வரும்போது வேற ஒருத்தர் சொல்லவே சொல்லாதீங்க. அது வந்து என்றைக்குமே இது மாற போகிறது கிடையாது. ஃபார் எவர் அண்ட் எவர், நிச்சயமாய் அதற்கு மாற்றமே இருக்க போறதில்லை. அவர் பேசுகிறார், தன்னுடைய நாமத்தை கூறுகிறார் என்று சொன்னால் தான் யார் என்பதை அவர் கூறுகிறார். ஐடென்டிஃபை பண்ணிக்கோ, அடையாளம் கண்டுகொள் என்று சொல்லி ஆண்டவர் பேசுகிறார். கர்த்தர் அவனுக்கு முன்பாக கடந்து போகிற பொழுது அவர் கர்த்தர் கர்த்தர், அவர் என்ன சொல்றார் அப்படின்னு சொன்னா, இந்த தேவன் அவர் முதலாவது நான் தான் கர்த்தர் என்று சொல்லுகிறார். அதுதான் கர்த்தர் கர்த்தர், இரக்கம் உள்ளவர் அப்படின்னு சொல்றாரு. அடுத்தது நான் கிருபை உள்ளவர் அப்படின்றாரு. நீடிய சாந்தம் உள்ளவர் அப்படின்றாரு. மகா தயை உள்ளவர் அப்படின்னு சொல்றாரு. சத்தியம் உள்ள தேவன். அப்ப இந்த தேவன் சத்தியம், எவ்வளவு காரியங்களை சொல்றாரு பாருங்களா. சத்தியம் உள்ளவராம் அவரு, அவர்தான் கர்த்தராம். அதே மாதிரி அவர்தான் கிருபை உள்ளவராம், அவர்தான் இரக்கம் உள்ளவராம், அவர்தான் மகா தயை உள்ளவராம், நீடிய சாந்தம் உள்ளவர் அப்படின்னா நீடிய பொறுமை உள்ளவர், நீடிய சாந்தம் உள்ளவர் என்று சொல்லி அவர் தன்னை குறித்து பேசுகிறார். ஆயிரம் தலைமுறைகளுக்கு இரக்கத்தை காக்கிறவர், அக்கிரமத்தையும் மீறுதலையும் பாவத்தையும் மன்னிக்கிறவர். அக்கிரமம் மனிதன் தனக்கு விரோதமாய் செய்ததான அக்கிரமம், பாவம், மீறுதல மன்னிக்கிறவர் என்று சொல்லி அவர் சொல்லுகிறார். அடுத்த வாரத்தில் கர்த்தருக்கு சித்தமானால் இதை தொடர்ந்து கொஞ்சம் அதிகமாய் பார்க்கலாம். மன்னிக்கிறவர், யார் மன்னிக்க முடியும், யார் நம்மை ரட்சிக்க முடியும் என்கிற தலைப்புல சில காரியங்கள் உங்களோடு கூட நான் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். குற்றவாளியை குற்றவாளியாக விடாமல் பிதாக்கள் செய்த அக்கிரமத்தை பிள்ளைகளிடத்திலும் பிள்ளைகளுடைய பிள்ளைகளிடத்திலும் மூன்றாம் நான்காம் தலைமுறை மட்டும் விசாரிக்கிறவர் என்று கூறினார். அதாவது அவருடைய தன்மைகளை அவர் சொல்லிக் கொண்டு வரும்போது தான் மன்னிக்கிறவர் என்றும், குற்றவாளியை குற்றமற்றவனாக இன்னசென்டா விட்டாம அவனை விசாரிக்கிறவர் என்று சொல்லியும் சொல்லுகிறார். மோசே தீவிரமாய் தரை மட்டும் குனிந்து, இந்த ஒன்பதாவது வசனம் மிக மிக முக்கியமான வசனம். ஆண்டவரே, அவர் தன்னை குறித்து பேசின பின்பு இந்த தேவ மனுஷன் பாத்தீங்கன்னா அவரை பார்த்து என்ன பண்றான், பேசுகிறான். பணிந்து கொண்டு இந்த வார்த்தையை சொல்றான். ஆண்டவரே, உம்முடைய கண்களில் எனக்கு கிருபை கிடைத்ததானால். ஒவ்வொரு வார்த்தையும் முக்கியம். ஆண்டவரே அப்படின்னு சொல்லுகிறான். யாரை பார்த்து ஆண்டவரேன்னு சொல்றான்? நல்லா கவனிக்க வேண்டும். அந்த கர்த்தர் என்று சொல்லி தன்னை குறித்து சொன்ன அந்த தேவனை பார்த்து இவன் சொல்லுகிறான் ஆண்டவரே என்று சொல்லி. ஏன் என்று சொன்னால் புதிய ஏற்பாட்டுக்குள்ள வரும்போது இயேசு ஆண்டவரேன்னு சொல்ல முடியும். ஆனால் தேவன்னா அது இன்னொருத்தர் அப்படி என்பதாய் காண்பித்து கொடுத்திருக்கிறபடினால மிக மிக கடினமாய் இருக்கிறது ஜனங்களோடு கூட பேசுவதற்கு. ஆண்டவர் ஒருவர் என்றோம், கர்த்தர் ஒருவர் என்றோம்.
தேவன் என்பவர் வேறொருவர் என்றும் ஆவி என்பது வேறொன்று என்றும் சொல்லி பார்த்தீங்கன்னா ஜனங்கள் பேசுகிறதை நான் அதிகமாய் பார்க்கிறபடினால்தான் முக்கியமா இந்த காரியத்தை குறித்து நான் தொடர்ந்து பேசிக்கொண்டே வருகிறேன். அப்போ ஆண்டவரே என்று சொல்லி அவன் யாரை பார்த்து பேசுகிறான்? உம்முடைய கண்களில் எனக்கு கிருபை கிடைத்ததானால் எங்கள் நடுவில் ஆண்டவர் எழுந்தருள வேண்டும். ஒருவேளை இன்னொருத்தரை பார்த்து பேசுறானோ அப்படின்னு நீங்க நினைக்கலாம். தொடர்ந்து பாருங்க. இந்த ஜனங்கள் வணங்கா கழுத்துள்ளவர்கள், நீரோ எங்கள் அக்கிரமத்தையும் எங்கள் பாவத்தையும் மன்னித்து எங்களை சுதந்திரமாய் ஏற்றுக்கொள்ளும். யார் ஒருவர் உங்களுடைய பாவத்தை அக்கிரமத்தை மீறுதல்களை மன்னிக்கிறவர் என்று சொன்னாரோ அந்த தேவனாகிய கர்த்தரை பார்த்து இந்த தேவ மனிதன் பேசுகிறான், ஆண்டவரே நீர் எங்கள் நடுவில் எழுந்தருள வேண்டும், நீர் எங்கள் நடுவிலே பிறக்க வேண்டும், நீர் எங்கள் நடுவிலே மனிதனாக தோன்ற வேண்டும். ஏனென்று சொன்னால் நீர் அப்படி செய்தீர் என்று சொன்னால் எங்களுடைய அக்கிரமத்தையும் பாவத்தையும் மீறுதல்களையும் மன்னித்து உமக்கு சுதந்திரமாக நீர் எங்களை ஏற்றுக்கொள்ள முடியும் என்று சொல்லி அவன் விண்ணப்பம் பண்ணுகிறதை பார்க்கிறீர்கள். சுட்டிக்காட்ட விரும்புகிறேன், ஆண்டவர் என்று சொல்லும் பொழுது அந்த தேவனை தான் அவர்கள் ஆண்டவர் என்று பார்த்தார்கள், அந்த தேவனை தான் கர்த்தர் என்று பார்த்தார்கள். அப்படி இருக்கும்போது புதிய ஏற்பாட்டுக்குள்ள நமக்கு வேறொரு ஆண்டவர் இருக்க முடியாது. அப்படி இருப்பார் என்று சொன்னால் வேறொரு தெய்வத்தை நாம தேடுகிறோம், இயேசுவை வேறொருவராய் பார்க்கிறோம் என்று சொல்லி அர்த்தமாக்கி விடும் அல்லவா? மிக மிக முக்கியமான ஒரு காரியமாய் இருக்கிறது. அதற்கு அவர் அவனோடு கூட பேசுகிறார். இதோ நான் ஒரு உடன்படிக்கை பண்ணுகிறேன், பூமி எங்கும் எந்த ஜாதிகளிடத்திலும் செய்யப்படாத அதிசயங்களை உன் ஜனங்கள் எல்லாருக்கும் முன்பாக செய்வேன். உன்னோடே கூட இருக்கிற ஜனங்கள் எல்லாரும் கர்த்தருடைய செய்கையை காண்பார்கள். உன்னோடே கூட இருந்து நான் செய்யும் காரியம் பயங்கரமாயிருக்கும். இது வந்து நடந்தது, இன்னைக்கு நடந்து கொண்டும் இருக்கிறது. அதை குறித்து அடுத்த வாரத்தில் கொஞ்சம் நான் பகிர்ந்து கொள்ளுவேன். இப்ப ஆண்டவர் தன்னுடைய நாமத்தை குறித்து பேசுகிறார் என்று சொன்னால் தன்னுடைய தன்மைகளை குறித்து, தான் யார் என்பதை குறித்து அவர் பேசுகிறார் என்று சொல்லி நான் உங்களோடு கூட நான் சொன்னேன். அப்ப இந்த நாளில நமக்கு என்ன பெயர் தான் வைக்கப்பட்டு இருக்கிறது? சில நாட்களுக்கு முன்பாக ஒரு சகோதரன் இப்படியாய், என் நாமம் தரிக்கப்பட்ட என் ஜனங்கள் தங்களை தாழ்த்தி விண்ணப்பம் பண்ணும்போது, பொல்லாத வழிகளை விட்டு திரும்பி தங்களை தாழ்த்தி விண்ணப்பம் பண்ணும்பொழுது பரலோகத்தில் இருக்கிற நான் கேட்டு அவர்களுக்கு சேமத்தை, தேசத்துக்கு சேமத்தை கொடுப்பேன் அப்படின்றத ஒரு வாசனை காணப்படுது இல்லையா நாளாகமத்துல. அப்ப அந்த வசனத்தை அவர் ஒரு ஸ்லைட்ல போட்டு என் நாமம் தரிக்கப்பட்ட ஜனங்கள் என்று சொல்லும் பொழுது என் நாமம் என்பது பக்கத்துல பிராக்கெட் போட்டு யெஷுவா அப்படின்னு போட்டிருந்தார். யெஷுவா என்று சொன்னால் இயேசு, Jesus Christ என்று சொல்லி அர்த்தம். ஒவ்வொரு மொழிபெயர்ப்புல ஒவ்வொரு மாதிரி இருக்கும். யெஷுவா என்று சொன்னால் இயேசுவை குறிக்குது. அப்ப என் நாமம் தரிக்கப்பட்ட ஜனங்கள் அப்படின்னு சொன்னா கர்த்தராகிய இயேசுவினுடைய நாமம் தரிக்கப்பட்ட ஜனங்கள் என்று சொல்லி அர்த்தம். மிகப்பெரிய ஒரு கேள்வியாய் வேடிக்கையா இருந்தா கூட கொஞ்சம் நீங்க யோசித்து பார்க்கும் பொழுது ஆண்டவர் ஏசாயால சொல்றார், என் ஜனம், என் நாமம் தரிக்கப்பட்ட என் ஜனங்கள்னா என்ன நாமம் இன்னைக்கு கிறிஸ்தவர்களுக்கு தரிக்கப்பட்டிருக்கு? கொஞ்சம் யோசித்து பாருங்க. கிறிஸ்தவர்களுக்கு Christ வின் பிள்ளைகள் என்கிற நாமம் தரிக்கப்பட்டிருக்கா? Christ வின் உடையவர்கள் என்கிற நாமம் தரிக்கப்பட்டிருக்கா? அல்லது திரித்துவன் என்கிற நாமம் தரிக்கப்பட்டிருக்கிறதா? அல்லது Jehowah விட்னஸ் என்கிற நாமம் தரிக்கப்பட்டிருக்கா? பாருங்க, நிறைய சொல்லிக்கொண்டே போகலாம் இல்லையா? இன்றைக்கு ஒரு விசுவாசிக்கு என்ன நாமம் தரிக்கப்பட்டிருக்கு? கர்த்தருடைய வசனம் சொல்லுகிறது, என் நாமம் தரிக்கப்பட்ட ஜனங்கள். அப்ப அந்த என் நாமம் என்று சொல்லுகிற அந்த கர்த்தர் யார்? ஏனென்று சொன்னால் இயேசுவினுடைய நாமத்தை சொன்னா, இயேசுவை குறித்து பேசினா பிடிக்கல. இவ்வளவு நாள் திரித்துவம் தானே பேசிட்டு இருந்த, திரித்துவ தேவன் தானே நம்முடைய தேவன். அதாவது இயேசு ஏதோ தள்ளுறத போல என்ன பண்றாங்க, அதாவது அவ்வளவு வைராக்கியம் பாராட்டுகிறார்களாம். என்ன, பிதா என்பவர் வேறொருவர் என்று சொல்லி காண்பிப்பதற்கு அவ்வளவு வைராக்கியம் பாராட்டுகிறார்கள் என்று சொல்லி பாத்தீங்கன்னா நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இது ரொம்ப ரொம்ப முக்கியமான காரியம். என்ன நாமம் நமக்கு தரிக்கப்பட்டிருக்கு? என் நாமம் தரிக்கப்பட்ட ஜனங்கள்னா என்ன நாமம்? முதலாவது கேள்வியை தாழ்த்துறதுக்கு முன்னாடி என்ன நாமம் எனக்கு தரிக்கப்பட்டிருக்கு, நான் எந்த தேவனுடைய பிள்ளை முதலாவது அப்படின்னு சொல்லி எனக்கு புரிய வேண்டும் இல்லையா? அப்பதான் அவருக்கு முன்பாக நான் தாழ்த்த முடியும். பொல்லாத வழியை விட்டு திரும்பினா எது தெரியுமா பொல்லாத வழி? இந்த தேவனை அறியாது இருக்கிற காரியம்னா மிக மிக பொல்லாத வழி. முதலாவது அவரை அறிந்து கொள்வதுதான் செம்மையான வழி என்பதை மனிதன் புரிந்து கொள்ள வேண்டும் இல்லையா?